கும்பம் லக்னம் கும்பம் ராசியில் பிறந்த அனைவருக்கும் நவக்கிரகங்களிலேயே சுகாதிபதியான மென்மையான கிரகமான சுக்கிரன் காலபுருஷ தத்துவத்தில் கன்னிராசியிலிருந்து துலாம் ராசிக்குள் பெயர்ச்சியாவதால் ஏற்படக்கூடிய அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் நன்மைகளையும் மாறுதல்களையும் இந்த பதிவில் பார்ப்போம். இந்த தருணங்களில் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான சிரமங்கள், நெருக்கடிகள், சிக்கல்கள் எல்லாவற்றையும் உடைத்தெறிய முடியும். மூத்த அதிகாரிகள் சக ஊழியர்களிடம் இருக்கின்ற பிரச்சனைகள் முழுவதுமாக விலகும். நியாயமல்லாமல் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு உள்ளிட்ட பல சலுகைகள் இந்த நேரத்தில் சுக்கிரன் ஆட்சிபலம் பெறுவதால் எளிதாக உங்களை தேடி வருகிறது. சுக்கிரன் ஆட்சிபலம் பெறக்கூடிய இந்த நேரத்தில் சனி வக்ரநிலையில் இருப்பதால் உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தையும் சரி செய்யக்கூடிய விதத்தில் அற்புதமான நேரமாக அமைகிறது. உத்தியோகம் ரீதியான பணிகளில் நல்ல வளர்ச்சி உண்டு. உங்களுடைய உத்தியோகத்திற்கான அங்கீகாரம் கிடைக்கும். நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு நல்ல நிறுவனத்தில் கிடைக்கும். புத்துணர்ச்சிகளையும் உற்சாகங்களையும் அதிகரிக்கக்கூடிய விதத்தில் பணிரீதியான விஷயங்களை ஆர்வத்துடன் கையாள முடியும். எதிர்பாராத ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் ராஜயோகம் கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் பிரம்மாண்டமான பணவரவிற்கான நல்ல வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு. அலைச்சல்களும் பணிச்சுமைகளும் குறையும். அனுகூல பலன்கள் நிறைந்து கிடைக்கும். இந்த தருணத்தில் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் அமோகமான முன்னேற்றங்களும் வளர்ச்சியும் கண்டிப்பாகவே உங்களை தேடி வருகிறது. வியாபார துறையில் தொழில்துறையில் பன்மடங்கு பணவரவுகளை லாபத்தின் மூலமாக அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் அற்புதமான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்ட யோகங்களும் இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் கும்பம் ராசியில் பிறந்த உங்களுக்கு உறுதியாகவே கிடைக்கிறது. தொழில்துறை வியாபாரத்துறையில் லாபங்களும் வளர்ச்சிகளும் முன்னேற்ற யோகங்களும் இனிதாக நிறைய காண முடியும். வியாபாரம் மற்றும் தொழிலுக்காக மத்திய மாநில அரசாங்கத்தின் சலுகைகள் எளிதாக கிடைக்கும். புதிதாக தொழில் ஆரம்பித்தல், தொழிலை விரிவாக்கம் செய்தல் என அனைத்தும் சாதகமாக வெற்றிகரமாக அமையும். தொழிலில் வியாபாரத்தில் புதிய யூகங்களையும் யுத்திகளையும் தொழில்நுட்பங்களையும் நுணுக்கங்களையும் செயல்படுத்தி அபரிவிதமான வெற்றிமேல் வெற்றியோகங்களை காண முடியும். சந்தை நிலவரங்கள் மாறிக்கொண்டே இருந்தாலும் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு முடிவுகளை சிறப்பாக எடுப்பதால் அதிக அளவிலான பிரச்சனைகளில்லாமல் சிறப்பான பணவரவுகளையும் முன்னேற்றங்களையும் அதீதமாக சந்திக்க முடியும். நியாயமற்ற போட்டிகள் பொறாமைகள் தொழில் ரீதியாக உங்களை விட்டு விலகும். பண பற்றாக்குறை என்ற பேச்சுக்கே இடமிருக்காது. நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பு சாதகமாக அமையும். கலைத்துறையில் மற்ற துறைகளை விட பிரம்மாண்டமான ராஜயோகம் கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் உங்களுடைய சிறிதளவான முயற்சி கூட பிரம்மாண்டமான மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றங்களையும் பணவரவுகளையும் ஏற்படுத்திக் கொடுக்கும். சுக்கிரன் மட்டுமில்லாமல் பெரும்பான்மையான கிரகங்கள் கலைத்துறைக்கு சாதகமாக பயணிப்பதால் கலைத்துறையில் அபாரமான வாய்ப்புகளும் முன்னேற்றங்களும் பணவரவுகளும் கிடைக்கிறது. கலைத்துறை ரீதியான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் கனகச்சிதமாக உபயோகப்படுத்திக் கொள்ள முடியும். அரசியல் ரீதியான பணிகளில் அபரிவிதமாக யூகங்களை உருவாக்கி மிகச் சிறப்பாக செயல்பட முடியும். கவனச்சிதறல்கள் குறையும். எதிர்கால நலன்களை பாதிக்காத விதத்தில் மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் அபரிவிதமாக சந்திக்க முடியும். அரசியலில் இருக்கின்ற சிரமங்களையும் சிக்கல்களையும் நன்கு கணித்து திட்டமிட்டு அவற்றை உடைத்து எறிந்து முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்ள முடியும்.
படித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாணவ மாணவிகளின் கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. கல்விக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் சுக்கிரனோடும் சூரியனோடும் சேர்க்கை பெற்று சூரிய புத ஆதிபத்யோகத்தை பலமாக ஏற்படுத்துவதால் கல்வியில் நீங்கள் ஆசைப்படுவதை விட அதிக அளவிலான சிறப்பான முன்னேற்ற யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் வாய்ப்புகளும் பலமாக கிடைக்கிறது. விவசாயம் ரீதியான விஷயங்களில் நீங்கள் ஆசைப்படுவதை விட சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் உண்டு. உங்களுடைய உழைப்பிற்கு ஏற்ற நல்ல மகசூல்களும் பணவரவுகளும் அதிகரிக்கும். கடன்களை அடைக்க முடியும். ஆசைப்படுவதை விட அதிக அளவில் விவசாயம் ரீதியான பணிகளில் இருந்து கொண்டிருக்கின்ற சிக்கல்கள் பிரச்சனைகள் நீங்கும். கால்நடை வளர்ப்பு பராமரிப்பிலும் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. கும்பம் ராசியில் பிறந்த உங்களுடைய ராசிக்கு சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடத்திற்கும் பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய உங்களுக்கு பாக்கியாதிபதியாகவும் சுகாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சுக்கிரன் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள்ளேயே ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருப்பது உங்களுக்கு அதீதமான வளர்ச்சிகளையும் பணவரவுகளையும் அள்ளிக் கொடுக்கிறது. அபரிவிதமான பணவரவுகளை அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்டக்காரகன் யோககாரகன் பணத்திற்குகாரகன் என்று திகழக்கூடிய சுக்கிரன் உங்களுடைய பாக்கியஸ்தானத்திற்குள் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான வெற்றிஸ்தானத்தை பார்த்து பலப்படுத்துகிறார். எனவே இந்த தருணத்தில் அமோகமான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் அபரிவிதமாக உங்களை தேடி வருகிறது. உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே நீங்கள் கையிலெடுக்கக்கூடிய பணிகள் அனைத்திலும் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான காரிய வெற்றிகள் சுக்கிரனின் பார்வை காரணமாக நிறைந்து கிடைக்கும். ஆசைப்படுவதை விட அதிக அளவிலான கடினமான சிக்கல்கள் சங்கடங்கள் இக்கட்டுகள் கஷ்டநஷ்டங்கள் என எல்லாமே அடித்து நொறுக்கப்பட்டு முன்னேற்றங்களும் பணவரவுகளும் நன்மைகளும் அபரிவிதமாக கிடைக்கும். கும்பம் ராசியில் பிறந்த உங்களுக்கு கோச்சாரத்தில் ராசிக்கு 2, 5, 9, 11 ஆகிய இடங்களில் சுக்கிரன் சஞ்சரிக்கும்போது அதீதமான பணவரவுகளையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் வாரி வழங்குவார். அவ்வாறான இடங்களில் ஒரு இடமான ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் இன்னும் சொல்லப்போனால் உச்சபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் அபரிவிதமான அமோகமான அபாரமான பணவரவுகளையும் நன்மைகளையும் வளர்ச்சியோகங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய அற்புதமான அதிர்ஷ்டகரமான அமைப்பாகும். உங்களுடைய தந்தை தந்தை வழிவந்த உறவுகளிடமிருந்து கொண்டிருந்த சண்டை சச்சரவுகள் கசப்பான நிகழ்வுகள் மனவருத்தங்கள் விலகி உறவு பலப்படும். என்பது மட்டுமில்லாமல் அவர்களால் ஆதாயங்களும் அனுகூல பலன்களும் நிறைய உண்டு. சுக்கிரன் ஒன்பதில் அமர்ந்து கொண்டு மூன்றாம் இடத்தை பலமாக பார்வையிடுவதால் உங்களுக்கு சிரமங்களும் சிக்கல்களும் பிரச்சனைகளும் நிறைந்தது என்று இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதமான பணிகளையும் உடைத்தெறிந்து சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களையும் நல்லபல வளர்ச்சிகளையும் உருவாக்கிக் கொடுக்கிறார். இந்த தருணத்தில் சுக்கிரன் உங்களுக்கு அதிகாரமும் ஆளுமையும் கொண்ட வாய்ப்புகளை உருவாக்குகிறார். இந்த நேரத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் பொருளாதார ரீதியான உயர்வுகள் செல்வ செழிப்புகள் வசதி வாய்ப்புகள் ஆடம்பரமான சொகுசான வாழ்க்கை முன்னேற்றங்கள் என எல்லாமே அபரிவிதமாக உங்களை தேடி வருகிறது.
நீங்கள் ஆசைப்படுவதை விட பலமடங்கு அதிக அளவிலான நன்மைகளை நிச்சயமாகவே சந்திக்க முடியும். வக்ரநிலையிலிருந்து நீச்ச நிலையில் இருந்து சுக்கிரன் ஆட்சிபலம் பெறுவதால் நீச்ச பங்க ராஜயோகத்தை பலமாக உருவாக்கிக் கொடுக்கிறார். எனவே நிச்சயமாகவே கும்பம் ராசியில் பிறந்த உங்களுக்கு அமோகமான முன்னேற்றங்களையும் பணவரவுகளையும் நன்மைகளையும் வளர்ச்சிகளையும் நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் துல்லியமாகவும் துரிதமாகவும் அள்ளிக் கொடுக்கிறது. சுக்கிரனின் அமைப்பு காரணமாக கும்பம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த தருணம் ஏழரை சனி காலகட்டமென்றாலும் கூட சுக்கிரன் பாக்கியஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று பலமாக இருப்பதால் உங்களுடைய குடும்பத்தில் நல்லபல சுபநிகழ்வுகளை நிச்சயமாகவே நிறைவேற்றிக் கொடுக்கிறார். இந்த தருணத்தில் நீங்கள் கையில் எடுக்கக்கூடிய எல்லா விதமான பணிகளையும் தாமதங்களும் தடைகளும் இல்லாமல் மிக சிறப்பானதாகவும் வெற்றிகரமானதாகவும் நன்மைகளும் முன்னேற்றங்களும் பணவரவுகளும் நிறைந்ததாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய ஆற்றல்களும் யோகங்களும் உண்டு. குடும்பத்தில் இருந்து கொண்டிருக்கின்ற அலைச்சல்கள் மன உளைச்சல்கள் மனக்கஷ்டங்கள் மறைந்து ஆதாயங்களும் பணவரவுகளும் நிறைந்து கிடைக்கும். பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரன் அமர்ந்து கொண்டு மூன்றாம் இடத்தை பார்வையிடுவதால் உடல்நல ஆரோக்கிய தொந்தரவுகள் உள்ளிட்ட பெரும்பான்மையான சிரமங்கள் சிக்கல்கள் நெருக்கடிகள் போன்ற பிரச்சனைகள் முழுவதுமாக உங்களை விட்டு விலகும். அசாதாரணமான காரியங்களை கூட எளிதாக செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெற முடியும். பலமுறை முயற்சி செய்தும் இழுபறியாக இருந்து கொண்டிருக்கின்ற பல பணிகளை அதிவிரைவாக கனகச்சிதமாக செம்மையாக இந்த நேரத்தில் வெற்றிகரமாக செய்து முடிக்க முடியும். பணப்பற்றாக்குறை என்ற பேச்சுக்கே இடமிருக்காது. பழைய கடன்களை அடைக்க முடியும். புதிய கடன்களை வாங்க வேண்டிய சூழ்நிலைகளும் இருக்காது. கல்யாணம் உள்ளிட்ட நல்லபல சுபநிகழ்வுகள் அற்புதமாக அமையும். எப்பேற்பட்ட காரிய தடைகள் தாமதங்கள் சிரமங்கள் சிக்கல்கள் நிறைந்த பணிகளாக இருந்தாலும் அவற்றிலிருக்கக்கூடிய பிரச்சனைகளை உடைத்து எறிந்து வெற்றிகளையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நிறைந்து பெற முடியும். வீண் விரய செலவுகள் வீண் விரய மருத்துவச் செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். சுப செலவுகள் முதலீடுகள் சேமிப்புகள் உங்களுக்கு பலமடங்கு அதிக அளவிலான சந்தோஷங்களை மகிழ்ச்சிகளை அள்ளிக் கொடுக்கும். குடும்பத்தில் வாழ்க்கை துணைகளுக்கு இடையே இருந்து கொண்டிருக்கின்ற சண்டை சச்சரவுகள் விலகி ஒற்றுமை பிறக்கும். ஒருவருக்கொருவரை நன்கு புரிந்து கொண்டு விட்டுக் கொடுத்து செல்வதற்கான அதிர்ஷ்டங்களும் உண்டு. குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் மன நிறைவும் கண்டிப்பாகவே அபரிவிதமாக உண்டு. அவசரப்படாமல் கோபப்படாமல் நன்கு சிந்தித்து ஆலோசித்து திட்டமிட்டு பல பணிகளை செய்யப்போவதால் சிரமங்கள் சிக்கல்கள் எதுவும் இருக்காது. இந்த தருணத்தில் குடும்ப உறவுகள் பலப்படும். எந்த பணியை மேற்கொண்டாலும் அதற்கு தேவையான நுணுக்கமான நுட்பமான விஷயங்களை கையாளப்போவதால் அதிலிருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளையும் அடித்து நொறுக்கி வெற்றிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்ள முடியும். கும்பம் ராசியில் பிறந்த உங்களுக்கு பணவரவுகள் நிறைந்து கிடைத்து ராஜயோகம் கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் நிச்சயமாகவே நீச்சம் நிவர்த்தி பெற்று ஆட்சிபலம் பெறக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு காரணமாக அற்புதமான அருமையான நிகழ்வுகள் அபரிவிதமாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமைகிறது. உங்களுடைய ராசிக்கு நாதனாக இருக்கக்கூடிய வலிமை வாய்ந்த கிரகமான சனிக்கு நண்பராக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஆட்சிபலம் பெறுவது அற்புதமான அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கிறது. இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் கும்பம் ராசியில் பிறந்த நீங்கள் ஆசைப்படுவதை விட அற்புதமான மிக சிறப்பான நல்லபல சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்ட யோகங்களும் வாய்ப்புகளும் அபரிவிதமாக பல விஷயங்களில் அதீதமாக கிடைக்கிறது.
உங்களுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சிகளையும் இனிமைகளையும் சந்தோஷங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் நல்லபல நிகழ்வுகள் அமைகின்றன. நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட அதிரடியான பிரம்மாண்டமான மிகப்பெரிய அளவிலான அசுர வளர்ச்சிகளும் முன்னேற்ற யோகங்களும் பணவரவுகளும் நன்மைகளும் நிறைந்து கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் நல்லபல வாய்ப்புகளும் நிகழ்வுகளும் மிகச் சிறப்பாக மாற்றிக் கொடுக்கிறார் சுக்கிரன். உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய தொய்வுகள், இழப்புகள், சிரமங்கள், சிக்கல்கள் என எல்லாவிதமான பிரச்சனைகளையும் உடைத்தெறிந்து பணவரவுகளும் நன்மைகளும் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் இனிதாக நிறைய பெறக்கூடிய காலகட்டமாக மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய ஆற்றல்களையும் அதிர்ஷ்ட யோகங்களையும் ஆட்சிபலம் பெறக்கூடிய சுக்கிரன் வாரி வழங்குகிறார். இந்த நேரத்தில் நீங்கள் ஆசைப்படக்கூடிய பொருளாதார வளர்ச்சி பலமடங்கு அதிக அளவில் அபரிவிதமாக கிடைக்கும். 9 கிரகங்களிலேயே மிகவும் அபரிவிதமான சுகங்களையும் சுத்தங்களையும் பணவரவுகளையும் நிறைய பெறக்கூடிய யோகங்களையும் சுகபோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய சுக்கிரன் கும்பம் ராசியில் பிறந்த உங்களுடைய வாழ்க்கையில் நல்லபல சிறப்பு வாய்ந்த அம்சங்கள் நிறைந்த வாய்ப்புகள் கிடைக்கின்ற விதத்தில் உங்களுடைய வாழ்க்கையை தலைகீழாக புரட்டி போடக்கூடிய அளவிற்கு நல்லபல அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கிறார். சுக்கிரனின் அனுகிரகத்தால் இந்த நேரத்தில் கும்பம் ராசியில் பிறந்த உங்களுடைய வாழ்க்கையில் செல்வ செழிப்புகள், பொருளாதார ரீதியான முன்னேற்றங்கள், வளர்ச்சிகள் என எல்லாவற்றையும் அபரிவிதமாக உங்களுக்கு வாரி வழங்குகிறார். தனம், பணம், இன்பம், சொகுசு, ஆடம்பரம் என அனைத்தும் இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டத்தில் கும்பம் ராசியில் பிறந்த உங்களை தேடி வருகிறது. மனநிறைவு, நிம்மதி, மகிழ்ச்சி, சந்தோஷம் கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் எல்லாவிதமான நன்மைகளும் நிகழ்வுகளும் உங்களுக்கு சுக்கிரனின் அனுக்கிரகத்தால் இந்த காலகட்டத்தில் நிறைய கிடைக்கிறது. நவக்கிரகங்களிலேயே மென்மையான கிரகமான சுகாதிபதியான உங்களுக்கு சுகபோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் நீச்சம் நிவர்த்தி பெற்று உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி ராசிக்கு பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 9ஆம் இடத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று தன்னுடைய சொந்த வீட்டில் பலமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு அமோகமான அபரிவிதமான அதிர்ஷ்ட யோகங்களையும் பணவரவுகளையும் உங்களுக்கு ராஜயோகம் கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் அள்ளிக் கொடுக்கிறார். அது மட்டுமில்லாமல் உங்களுக்கு கொண்டாட்டத்தையும் குதூகூலத்தையும் உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய அற்புதமான அமைப்பில் சுக்கிரன் பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு. இந்த காலகட்டத்தை மேலும் சாதகமாகவும் பணவரவுகளும் நன்மைகளும் முன்னேற்றங்களும் நிறைந்தவைகளாகவும் மாற்றிக்கொள்ள அம்மனை வழிபடுங்கள்.